சினிமா அப்படின்னு ரிலீஸ் பத்தி ரிலீஸ் அப்படின்னு உடனே திமுக காரம்போக்கம் டக்குன்னு திரும்பி விடுவாங்க நானே பேசியிருக்கேன் நிறைய ரிலீஸ் ஏன் அந்த பக்கம் திரும்புறாங்கன்னு எனக்கு தெரியல அப்ப ஒருவேளை அவங்க ரெட் ஜெயின் சொன்னாங்கன்னா ஏன் பேடிஎம் கே பீரியட்ல ரெட் ஜெயின் படம் பண்ணல அந்த பத்து வருஷமும் அவங்க படங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க உடனே அந்த பக்கம் திரும்பிடுவாங்க அதுக்கப்புறம் ரெட் ஜெயின் பண்ணாத படங்களே ஆயிரத்தி எட்டு எட்நூத்தி எட்டுன்னு எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க அந்த கம்பெனிஸும் நம்ம எல்லாருக்கும் தெரியுதுதான் தெரியும் பட் இந்த பக்கம் திரும்பவும் பட் இது ஆக்பென்ஸ் அது ஒன்றும் பண்ண முடியாது ஆனா பட் அதுக்குள்ள ஒரு உண்மை ஒண்ணு இருக்கு அவங்க சொன்ன மாதிரி பன்னெண்டு படம் இப்பவும் தான் வருது நமக்கே அதில் ஒரு சின்ன வருத்தம் இருக்குது ஏன்னா நானும் இயக்குனர் ஆனதுனால எனக்கு அந்த வழியை புரிஞ்சுக்க முடியுது சார் ரிலீஸ் ஆனப்போ ரெண்டு வாரம் படம் ஓடிட்டு இருந்தது இரநூத்தி ஐம்பத்தி மூணு தேட்டர் ரிலீஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணீங்க ஒரு ரெண்டாவது வாரம் ஒன் எயிட்டி சம்திங் போச்சு ஆனால் மூணாவது வாரம் படம் இல்லை அந்த பெயின் எனக்குமே இருக்கு பட் அதுக்கு ரொம்ப பர்டிகுலரா இந்த நான் ஒன்றும் கேட்டேன் ஒரு இருபத்தஞ்சு நாள் ஒரு போஸ்டர் விட்டுறதுக்கு ஒரு டைம் கொடுங்கன்னு கேட்டேன் இல்ல ஒரு ஐம்பது நாள் விட்டுறதுக்கு ஒரு சோஸ் கொடுங்கன்னு கேட்டேன் பட் கொடுக்க முடியல அது ஒரு காலத்துல படத்தை ஐம்பது நாளோ நூறு நாளோ ஓட்டுறதுக்கான ஒரு டைம் கொடுத்தாங்க இல்லையா அந்த டைம் இப்ப கொடுக்கறது இல்லை பட் அவங்களை குறை சொல்ற அதே சமயத்துல ஆடியன்ஸும் ஒரு படம் ரிலீஸ் ஆன ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணிடுறாங்கன்னா அதை இன்னொரு ஒரு வாரம் பத்து நாள் ஓடிடியில் வந்துருமே இந்த இதுக்கு நம்ம வந்து தேட்டரில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு படத்தினுடைய ஆயுள் காலம் இப்போ ஈசல் மாதிரி பத்து நாள் பன்னிரெண்டு நாள்னு மாறி போச்சு ஸோ நம்ம அது அதை நம்ம அது மேல கிளைமிங் பண்ணும்போது கூட கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு அது கிளைமிங் ரைட் ஆடுறாங்க கிளைம் பண்ணுவோம் சார் சொன்ன மாதிரி கிளைம் பண்ணுவோம் ஐம்பது நாள் அறுபது நாள்னா சார் சொன்னாங்க அறுபது எங்களுக்கு வரும் அறுபது தேட்டர் இன்னொருத்தருக்கு போவோம் அறுபது தேட்டர் இன்னொருத்தருக்கு போனா ஐம்பது தேட்டரோ அறுபது தேட்டரோ ஷோஸ் வந்து மூணு ஷோவோ ரெண்டு ஷோவோ இருந்ததுன்னா அறுபது நாளோ இருந்தா தான் ஆடியன்ஸ் அப்ப பாக்க முடியும் அவங்களுக்கு அண்ணன் சொன்ன மாதிரி அந்த டாப் டென் ரைட் அந்த டாப் டென்ல வந்து ஒன்னு ரெண்டு மூணு நாள் சொல்றதுக்கே அஞ்சு ஆறு வாரம் ஏழு வாரம் எட்டு வாரம் எல்லாம் எடுக்கும் அது இல்லையே படம் ரிலீஸ் ஆகுது ரிலீஸ் ஆன ரெண்டாவது ஷோலே எழுதிடுறாங்க மூணாவது ஷோ வந்து நல்லா இருக்கு சுமாரா இருக்குன்னா கூட கூட்டம் கூடுது நாலாவது ஷோ நல்லா இருக்குன்னு சொன்னா ஓகே அடுத்த நாள் காலையிலேயே தியேட்டர் இல்லை தூக்கிடுறாங்க கம்ப்ளீட்டா மாறிடுச்சு அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் படம் பண்ணணுமே தவிர பொதுவாக வந்து திரைப்படங்களை பற்றி பேசுகிற போது அதனுடைய வெளியீடுகள் குறித்து கவலைப்பட்டார்கள் மதிப்புக்குரிய போஸ் வெங்கட் அவர்கள் பேசுகிற போது திரைப்பட வெளியீடு என்று சொன்னாலே எங்களை திரும்பி பார்க்கிறார்கள் என்று வருத்தத்தோடு பேசினார் ஒரு நிறுவனம் ஒரு திரை திரையரங்குகளில் தொடர்ச்சியாக தங்கள் நிறுவனம் வாங்குகிற திரைப்படங்களே இருக்கிறது மாதிரி பார்த்துக்கிட்டா வேற யாரு அந்த எந்த திரையரங்கில் திரை திரைப்படங்களை வெளியிட முடியும் சின்ன திரைப்படங்கள் வருகிற திரைப்படங்களுக்கு திரையரங்குகள் கிடைக்க மாட்டேங்குது இப்ப ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு படையாண்ட மாவீரன் அப்படின்னு படம் பார்த்தவர்கள் எல்லோருமே சொல்லுகிறார்கள் ரொம்ப நல்லா இருக்கு இந்த படம் வசனங்கள் மிக சிறப்பாக இருக்கிறது தமிழ் சமூகத்தினுடைய ஓர்மை பத்தி பேசுகிற ஒரு அருமையான திரைப்படம் அப்படின்னு படத்தை பார்த்தவர்கள் எல்லோரும் சொல்லுகிறார்கள் படம் எங்க ஓடுது தமிழ்நாட்டில் நூன் ஷோ போகுது செகண்ட் ஷோ போகுது ஒரு ஒரு ஷோ ஒரு ஒரு காட்சி தான் ஒரு ஒரு திரைப்படம் அந்த திரைப்படம் போகுது எந்த இடத்துல ஓடுதுன்னு ப்ரொடியூசருக்கே தெரியல எந்த தேட்டரில் இருக்கு எந்த தேட்டரில் எடுத்துட்டாங்க அப்படிங்கிறது தெரியல இதை ஒழுங்குபடுத்த வேண்டும் யார் ஒழுங்குபடுத்துவது இருக்கக்கூடிய திரைப்பட துறையை ஒழுங்குபடுத்துவதற்காக இருக்கக்கூடிய திரைப்பட சங்கங்கள் திரைப்பட தயாரிப்பு நிறுவனங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இவங்க எல்லாரும் தான் இந்த திரைப்பட துறையை வழிநடத்துவதற்காக இருக்கிறவர்கள் இவங்க எப்பவுமே கவலைப்படுவதில்லை அதுக்கு என்ன காரணம்னா அரசியல் வருத்தப்பட்டுக்குவாங்க இவங்க கோபப்பட்டுருவாங்க அப்படிங்கிற அந்த பார்வை இருக்கு பாருங்க அதுதான் இன்றைக்கு தமிழ் சினிமா கொஞ்சம் கொஞ்சமாக மக்களால் பார்க் பார்க்க முடியலைங்கிற சூழல் இருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க இந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்களே எங்கே ஓடுது இந்த படம் சென்னையில் எங்கே ஓடுது சென்னையில் ரோஹிணியில் காலை காட்சி முன்னாடியெல்லாம் அப்படி கிடையாது அது ஒழுங்குபடுத்தப்பட்டு இருந்துச்சு நான் முதல் படம் பண்ணும்போது நைன்டீன் எல்லாம் ரஜினிகாந்த் படமாக இருந்தாலும் சென்னையில் அஞ்சு தேட்டரில் தான் போகும் அது நான் முதல் படமாக பண்ணாலும் அந்த படம் சென்னையில் அஞ்சு தேட்டரில் தான் போகும் தமிழ்நாடு முழுதும் அப்படி இருந்தது ஆனால் இன்னைக்கு என்னவா இருக்கு ஒரே படம் ஒரு காம்ப்ளெக்ஸ்ல இருக்கிற அத்தனை அந்த ஒரே படமே போடுறாங்க பெரிய நடிகர் படமா இருந்தாலும் அல்லது பெரிய நிறுவனம் தயாரிக்கிற படமா இருந்தாலும் அந்த படத்தை ஒரே காம்ப்ளெக்ஸ்ல இருக்கிற எல்லா ஸ்கிரீன்லயும் ஒரே படத்தை போடுறாங்க அப்புறம் எப்படி மற்றவங்க சின்ன படங்கள் இது போன்ற திரைப்படங்கள் எப்படி வர முடியும் உண்மையாகவே சமூக அக்கறையோடும் பொறுப்புணர்வோடும் மக்களை குறித்த சிந்தனையோடும் சிறிய திரைப்படங்கள் தான் எடுக்கப்படுது சூப்பர் ஸ்டார்ஸ் நடிக்கிற திரைப்படங்களோ அல்லது பெரிய பெரிய நிறுவனங்கள் தயாரிக்கிற திரைப்படங்களோ கொஞ்சம் கூட சமூக அக்கறையற்ற திரைப்படங்களை தான் அவங்க எடுக்கிறாங்க இன்னும் சொல்ல போனீங்கன்னா சமூக சீரைவை உருவாக்குகிற தான் அவர்கள் உருவாக்குகிறார்கள் சிறிய திரைப்படங்கள் தான் அழகான கருத்தை அற்புதமான கருத்தை முன்வைத்து ஒரு ஸ்டாரோட படம் வருது உடனே அந்த சமயத்துல வெளியாக இருந்த சின்ன படங்களை பூரா எல்லாம் பின்வாங்கிறது நான் பார்த்தேன் அந்த தேட்டர்ல படம் வருதுன்னு சொல்லிட்டு முதல் நாள் போஸ்டர்ல வருது சாரி பேப்பர்ஸ்ல வருது ஒரு பத்து நாள் பப்ளிசிட்டி பண்றாங்க ஆனா இல்ல அது பெரிய படம் வருது ஏன் பின்வாங்குறீங்க ஏன் பெரிய படம் தோத்தது இல்லையா பெரிய படம் தான் தூக்குது சின்ன படங்கள் வர அதிகமா தோக்குறது பெரிய படங்கள் தான் அவங்களுக்கு தான் பாதிப்பு அதிகம் ஏன் விட்டு கொடுக்குறீங்க போராட வேண்டியதானே படத்தை ரிலீஸ் பண்ண வேண்டியது தானே அதே படத்தை நீங்க லேட்டா ரிலீஸ் பண்ணி ஓன்ன பட லிஸ்டே நான் சொல்லுவேன் நீ அன்னைக்கே ரிலீஸ் பண்ணி வந்துருக்கலாமே அப்ப என்ன ஆகுதுன்னா அவங்கள பயந்துட்டு நீங்க வெளியில வரும்போது சார் சொன்ன மாதிரி நூத்தம்பது தேட்ரு நூத்தம்பது தேட்ரு நூறு தேட்டர் ஹண்ட்ரட் ஷோஸ் நூறு இரநூறு ஷோஸ்னு சொல்லிட்டு அந்த ஷோஸ் எல்லாமே அவங்களுக்கு போகுது தே பிளேடு அவங்க நல்லா விளையாடுறாங்க ஏன்னா களத்தை நீங்க தான் கொடுத்தீங்க எதுக்கு களத்தை கொடுக்குறீங்க நான் ஏற்கனவே ஒரு ஆக்சுவலா இப்போ வந்து ப்ரொடியூசர் கவுன்சில் எல்லாம் சேர்ந்து போய் பேசியிருக்காங்க டிஸ்ட்ரிபியூட்டர் கவுன்சில் எல்லாமே வந்துட்டு துணை முதல்வர்கிட்ட போய் பேசியிருக்காங்க டிக்கெட் நிர்ணயம் எல்லாம் நீங்களே பாத்துக்கோங்க கவர்மெண்டே இதை போய் பண்ணலாம்ட்டு இதை நான் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு முன்பு நான் பேசியிருக்கேன் நான் என்ன கேட்கிறேன் முழு அதிகாரமும் யாருக்கிட்ட இருக்கு பணம் போட்ட ப்ரொடியூசர்ஸ் கிட்ட இருக்கு ஆனா நீங்க என்ன பண்றீங்க இரண்டு கோடி ரூபாய் மூணு கோடி ரூபாய் சொத்து தானே ஒரு திரைப்படம் பத்து கோடி இருந்தா பத்து கோடி ரூபாய் சொத்து தானே உங்க திரைப்படம் உங்க சொத்தை தீ கொண்டு யார்ட்டா கொடுப்பீங்களா உங்க நிலத்தை யார்ட்டா கொண்டு கொடுப்பீங்களா யார் பேர்லயா எழுதி வைப்பீங்களா உங்க வீட்டை யார் பேர்லயா எழுதி வைப்பீங்களா படத்தை மட்டும் ஏன் இன்னொருத்தன் பேர்ல எழுதி வைக்கிறீங்க என்ன பயம் உங்களுக்கு என்ன பயம் படம் எடுக்கிற வழக்கம் பத்து கோடி ரூபாய் போட்டு படம் எடுக்கக்கூடிய தைரியம் இருக்கு உங்களுக்கு தேட்டரை பிடிச்ச படம் ரிலீஸ் பண்ண தெரியாதா அப்ப நீங்க பிசினஸ் கத்துக்காம வந்திருக்கீங்க உள்ள பிசினஸ் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க பத்து கோடி பதினஞ்சு கோடி அஞ்சு கோடி எட்டு கோடி மூணு கோடி என்ன வேணா போடுங்க வாங்க ஒரு படம் எடுக்கிறாரா அஸ்டண்டா ஒர்க் பண்ணுங்க ப்ரொடக்ஷன் பண்றாரா அவர் கூட ப்ரொடக்ஷன்ல ஒர்க் பண்ணுங்க டிஸ்ட்ரிபியூஷன்ல கத்துக்கங்க அப்புறம் வாங்க சினிமாவுக்கு அவர் தோத்து போயிட்டேன் தோத்து போயிட்டேன் அழுகிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது கத்துக்குங்க எனக்கு ஆசையா இருக்கு டிஸ்ட்ரிபியூஷன் கத்துக்க போறேன் பண்ண போறேன் சீக்கிரமே பண்ணுவேன் தோக்குறோம் சீக்கிரமே பண்ணுவேன் டிஸ்ட்ரிபியூஷன்ல தான் பிரச்சனை வந்து நின்றது கடைசியா அதை யாத்தியாத்தி கொடுக்க வேண்டி நம்ம அவ்வளவு சிரமப்பட்டு ஒரு படத்தை ரெடி யாரோ கொடுத்துட்டு கெஞ்ச வேண்டியிருக்கு ஏன் கெஞ்சனும் இனி வரும் காலங்களில் ப்ரொடக்ஷன் பண்றவங்க படத்தை எடுத்துட்டு நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க ஏன் யாருக்கு பின்னாடி ஓடுறீங்க அப்புறம் திமுக பண்ணுச்சு அதிமுக பண்ணுச்சு அவர் யாரெல்லாம் இங்கே பண்ணலை உங்க பயம் உங்க கண்ணுக்கு முன்னாடி நிற்கிறதெல்லாம் பூதம் மாதிரி இருக்கு பயப்படாம படம் பண்ணுங்க செய்யுங்க திரையரங்குகள் நீங்க எல்லாம் வந்து திரையரங்குல படம் போடுறது அப்படிங்கிறது அதுவும் சிறிய திரைப்படங்களை திரையரங்குக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறது பண விரயம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சூழலை தான் இன்னைக்கு தமிழ் சினிமா ஏற்படுத்தி வச்சிருக்கு தம்பி வீரா பேசும்போது சொன்னாங்க ஆந்திராவில் வந்து சின்ன சின்ன திரைப்படங்கள் வந்து பெரிய பெரிய வெற்றிகள் வந்து அடையுது அப்படின்னு சொல்லி அங்கெல்லாம் ஒரு ஒழுங்கு இருக்கு தயாரிப்பாளர்களுக்கும் திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கும் நடுவில் ஒரு ஒழுங்கு இருக்கு அங்கெல்லாம் அதை நம்ம விட்டுடுறோம் விட்டுட்டு தமிழ் சினிமா ஒழுங்கா இல்லை ஒழுங்கா இல்லைன்னா எப்படி ஒழுங்கு வரும் சொல்லுங்க பாப்பா பத் எத்தனையோ முறை இயக்குநர்கள் சங்கத்திலிருந்து சென்று பேசியிருக்காங்க இதை வந்து ஒரு ஒழுங்கு கொண்டு வரணும் சின்ன திரைப்படங்களை வந்து ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு ஒரு ஒதுக்கீடு செய்யணும் ஒரு பெரிய படம் வந்துச்சுன்னா ஒரு பத்து சிறிய படங்களை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி கவலைப்படுறது எங்களுடைய இயக்குனர் சங்கம் தான் கவலைப்படுது ஒவ்வொரு முறையும் அதை எடுத்துட்டு போய் அவங்க பேச்சுவார்த்தை நடத்துறாங்க ஆனால் அதை நடைமுறைப்படுத்த வேண்டியவர்கள் அதை நடைமுறைப்படுத்த மாட்டேங்கிறாங்க